திண்டுக்கல்லில் மாநகராட்சி நிர்வாகத்தின் அலட்சியத்தை எடுத்துக்காட்டும் விதமாக பாஜக கவுன்சிலரே பாதாள சாக்கடை அடைப்பை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டார். Dindigul மாநகராட்சியில் உள்ள 48 வார்டுகளில் 22 வார்டுகளில் பாதாள சாக்கடை திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் மாநகராட்சிக்குட்பட்ட 14வது வார்டு பகுதியில் பாதாள சாக்கடையில் அடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து மாநகராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை தகவல் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் பொறுமை இழந்த 14வது வார்டு பாஜக கவுன்சிலர் தனபாலன் இன்று சம்பந்தப்பட்ட பகுதிக்கு நேரடியாக சென்றார். தொடர்ந்து தாமாக முன்வந்து பாதாள சாக்கடை அடைப்பை சரி செய்யும் பணியிலும் அவர் ஈடுபட்டார்.
இதெல்லாம் மாநகராட்சி அதிகாரிகள் தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு தொட்டிலே நான் என்ன பண்ணேன், பொதுமக்கள் நானும் சேர்ந்து தொட்டியை திறந்து குச்சியை வந்து குத்தியும் தண்ணியெலாம் இறக்கியிருக்கோம். இந்த நாளையிலேருந்து இனிமேல் ஒவ்வொரு பக்கம் எங்கெங்கே அடைப்பு ஏற்படுதோ மாநகராட்சி 14வது அடுக்கில் பொதுமக்கள் நானுமே இருந்து இனிமேல் அந்த வேலையை பார்க்க முடியும்ன்ட்டு. ஏன்னா 3 வருஷமாக சொல்லி சொல்லி பார்த்துட்டோம். மக்கள்கிட்ட வரி வாங்குறாங்க, வரி கட்ட ஒரு வருஷம் வரி கட்டுறதுக்கு சிரமமாகி போச்சு, கட்டாமல் விட்டால் வந்து குழாய் அடைக்கிறாங்க. இது கந்து வட்டி வசூல் பண்ணுற மாதிரி இன்னைக்கு மாநகராட்சி நிர்வாகம் இருக்குது, திராவிட மாடல் அரசு இருக்குது.